அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்போ எங்கிட்ட நிறைய பதிவுகள் வந்துகிட்டே இருக்கு. நிறைய கமெண்ட்ஸ்ல போடுறாங்க. யூடியூப்ல வந்து எங்களுக்கு எப்ப கல்யாணம் நடக்கு, நீங்க ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்க, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு நீங்க கொடுங்கன்னு சொல்லி நிறைய ஃபோன் பண்ணி தகவல் கொடுப்பாங்க. இல்லாட்டி கமெண்ட்ஸ்ல எழுதி விடுவாங்க. இது எல்லாம் நான் பார்த்து அந்த காலத்து பரிகாரத்தை இந்த காலத்துல சொல்ல வந்திருக்கேன். இதை நீங்க பொறுமையா கேளுங்க. ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சுன்னா, ஒரு ஜாதக அமைப்பை வைக்காம ஒரு திருமணத்தை நம்ம ஒரு ஜோசியம் சொல்ல முடியாது. இருந்தாலும் சில பரிகாரங்கள் வந்து ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டு கடவுள் சக்தியால சில பரிகாரங்கள் வந்து அவங்களுக்கு உறுதுணையா இருந்திருக்குது. அதனால ஒரு ஜாதகத்துல லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று பொருள். அப்ப செவ்வாய் தோஷங்கிறது உங்களுக்கு தெரியுது. யாராவது ஜோசியர்கிட்ட நம்ம எடுத்துட்டு போனா லக்கணத்துக்கு 2ல செவ்வாய் இருக்குதுங்க, இந்த ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்குது, அதனால அவங்களுடைய வழியில 2 தாரம், அவங்களுடைய தாத்தா வழியில 2 தாரம், யாரோ ஒருத்தர் அப்படி இருந்திருக்கும், அதனால இந்த செவ்வாய் தோஷம் உள்ள வருது அப்படின்னு அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் இது சொல்றது ஒரு பழமொழி உண்டு. சரி, அது இருக்கட்டும், செவ்வாய் தோஷம் இருக்கட்டும், தவறு கிடையாது. 2ஆம் இடம் என்பது செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருந்தா ஏன் திருமணம் நடக்க மாட்டேங்குதுன்னா, 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்துல செவ்வாய்ங்கிற ஒரு கோள் அது பாவ கிரகமாக மாறி அது 2ஆம் இடத்துல அந்த செவ்வாய் வந்து உட்கார்ந்ததுனால அந்த செவ்வாயே குடும்ப செவ்வாய் தோஷமா மாறிடுச்சு. அதனாலதான் அந்த ஜாதகிக்கு குடும்பம் அமைய மாட்டேங்குது. இதுதான் குடும்ப செவ்வாய். 2ஆம் இடம் என்பது குடும்ப செவ்வாய். சரி, இந்த 2ல செவ்வாய் தானே இருக்குது, அது என்ன பண்ணி போடும் அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க. இதை நல்லா கவனிங்க. 2ல செவ்வாய் இருக்குது, இது என்ன பண்ணிரு நம்மளைய அப்படின்னு உங்களோட கேள்வி. நல்ல ரகசியத்தை புடிங்க. 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அந்த ஜாதகத்துல கம்மி செவ்வாய் அப்படின்னு அவங்க சொல்லியாச்சு. ரைட், சொன்னது சொன்ன வாக்கிலே இருக்கட்டும். செவ்வாய்க்கு 4 7 8 பார்வை எங்க இருக்குது? 4 7 8. அப்போ ஒரு உதாரணத்துக்கு துலா லக்னம்னு வச்சுக்கோங்க. லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. ஒரு ஜாதகத்துல நீங்க பொதுவா எந்த லக்னம் வேணாலும் வச்சுக்கலாம், இருந்தாலும் ஒரு பதிவுல சொல்றதுக்கு ஒரு அடையாளம் வேணும் அல்லவா? அதற்கு ஒரு துலா லக்னம் வச்சுக்கோங்க. அப்ப துலா லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி யார்? அது செவ்வாய். அப்போ அது செவ்வாய் வீடாவும் வருது, ஆனா செவ்வாய் அங்க இருக்குது, நீங்க வச்சுக்கோங்க. இந்த துலா லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து குடும்ப செவ்வாய் திருமணமே இது வரைக்கும் நடக்கல, இது ரொம்ப பவர் கம்மியா தானே இருக்குது, ஏன் கல்யாணம் நடக்கலன்னு நீங்க கேட்டீங்கல்ல. அப்போ செவ்வாய்க்கு 4 7 8 பார்வை. அப்போ 8ஆம் பார்வை எங்க வரும்னு பாருங்க. துலா லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல விருச்சிகத்துல செவ்வாய் போய் நேர் பார்த்தீங்கன்னா அது நேர் செவ்வாயுடைய பார்வை எங்க விழுகும்? நேர் துலா லக்கணத்துக்கு ரிஷபத்துல விழுகும். அப்ப ரிஷபத்துல போய் விழுந்துச்சுன்னா அந்த பார்வை போய் ரிஷபத்துல விழுகும் போது லக்கணத்துக்கு அது 8ஆம் பார்வையா விழுகுது. அப்ப 8ஆம் இடம் தான் ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம் அமைக்கக்கூடிய இடம். இந்த செவ்வாய் தோஷமாவும் அமைஞ்சு இதோடைய பார்வை வந்து கரெக்டா போய் மாங்கல்ய ஸ்தானத்துல விழுந்ததுனால இந்த இடத்துல பாருங்க, செவ்வாய்னா கணவன், சுக்கிரன்னா மனைவி, இது ரெண்டுக்கும் தோஷம் அடைஞ்சிருச்சா? இதனால திருமணம் தடையாகுது. இதுதான் அந்த சூட்சமமான விஷயம். செவ்வாய்க்கு பார்வை 4 7 8 தான். அப்ப இந்த துலா லக்கணத்துக்கு செவ்வாய் 7ஆம் பார்வை நேர் ரிஷபத்துல போய் விழுகுது. அதனால 8ஆம் இடம் மாங்கல்யம் வந்து தடையாகிறதுனாலதான் இது குடும்பம் அமைக்க விடாதனாலையும் மாங்கல்யம் அமைக்க முடியாதனாலையும் மங்களகாரியம் நடக்க வேண்டிய மங்களகாரகனே அதை தடுத்து போட்டார். இந்த விவரம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதை நீங்க தெரிஞ்சா மட்டும்தான் இந்த 2ல இருக்கிற செவ்வாயை நீங்க ஆராய்ச்சி பண்ணி அந்த தோஷத்தை நீங்க உடைக்க முடியும். அப்பதான் அது வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இப்ப 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து இப்ப 8ஆம் இடத்துக்கு செவ்வாய் பாரு வரும்போது செவ்வாய் பார்த்தாலும் இருந்தாலும் தோஷம் தோஷமே. அப்போ இந்த இடத்துல இந்த தோஷத்தை நீங்க சரி செய்யணும். அதற்கு உரிய பரிகாரத்தை செய்து இந்த ஜென்மத்துல அந்த தோஷத்தை நீங்க நிவர்த்தி செஞ்சா கட்டாயம் உங்களுக்கு திருமணம் சிறப்பா நடக்கும். இது சிம்பிள் பரிகாரம், நீங்க அழகா செய்யுங்க. இந்த 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு பனை மரம், பனை மரத்துடைய பனம் பலம் இருக்கும். பனம் பலத்துல இருந்து சாப்பிட்டு போடக்கூடிய கொட்டைய, அந்த கொட்டை தான் அதை எடுத்து பூமியில வச்சு அது வந்து பனைமரமா வளர்றதுக்கு நீங்க ஒரு பனங்கொட்டை மண்ணுல நட்டவை, உங்களுக்கு அந்த தோஷம் எல்லாமே நிவர்த்தி ஆகி போயிடும். செவ்வாய் என்பது யார்? பூமிகாரகன். இந்த பூமியில அந்த பனைமரம் இருக்கக்கூடிய அந்த விதை கொட்டைய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள செவ்வாயுடைய ஓரை வரும். அந்த நேரம் கடவுளே என்னுடைய ஜாதகத்துல 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து 8ஆம் பார்வையாக பார்த்து எனக்கு மாங்கல்யம் தடையாக இருப்பதனால எனக்கு இது சீக்கிரமாவே எனக்கு ஒரு மன வாழ்க்கை அமைஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி மனிதருடைய கால் படாத இடத்துல போய் கொஞ்சம் தண்ணி ஊத்தி குழிய பறிச்சு பிரார்த்தனை பண்ணி ஒரு 3 பேர் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையா பண்ணி இந்த விதை முளைச்சு அது மேல ஒரு துளி குருத்து வந்துருச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில செவ்வாய் தோஷமெல்லாம் நீங்கி கல்யாணம் சிறப்பா நடக்கும். இதை நீங்க கட்டாயமா செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் இது. உங்களுக்கு ஒரு சாதாரணமா நீங்க ஒரு தோட்டத்துக்கு போனீங்கனாலும் கூட இந்த பரிகாரத்தை உங்களால செய்ய முடியும். இதை செய்து முடிச்சுட்டு வைத்தீஸ்வரனுடைய ஆலயத்துக்கு நீங்க ஒரு முறையாவது போயிட்டு வரணும். செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவர்கள் வைத்தீஸ்வரனுடைய ஆலயத்துக்கு சென்று அந்த கோயில்ல 7 முறை அந்த மூலஸ்தானத்தை சுத்தி 27 விளக்கு, 27 நட்சத்திரத்துக்கு 27 விளக்கேத்தி சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி 7 பேர்த்துக்கு சன்னியாசிகளுக்கு வேஷ்டி துண்டை எடுத்து கொடுத்துட்டு வந்தால் அன்றோடு அந்த செவ்வாய் தோஷம் நீங்கி அடுத்த சந்ததி உங்களுக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்தாலும் அந்த 2ஆம் இடத்துல செவ்வாய் அந்த குழந்தைக்கு பிறக்காது. இது நீங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த செவ்வாய் தோஷத்தை கண்டுபிடிச்சு இது நுட்பமா போய் இந்த பரிகாரத்தை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்க ஆலயத்துக்கு போய் முருகனை தரிசனம் பண்ணணும், அது நல்ல விஷயம். கந்த சஷ்டி கவசம் 7 புக்கு வாங்கி படிக்கிறவங்களுக்கு கொடுங்க. அந்த படிச்சு பாராயணம் பண்ண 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 யார் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்க தோஷத்துக்கு சேர்த்து இவங்க படிச்சிருவாங்க. அன்னையோட செவ்வாய் தோசை நீங்கிரும். அதனாலதான் செம்மண்ணுல கொண்டு போய் நட்ட வைங்கன்னு சொன்னாங்க. அந்த பனங்கொட்டை அந்த காலத்துல செம்மண்ணு காடா இருக்கு, ஒரு காலத்துல பனைமரம் அதுல இருக்கும். அதனாலதான் செம்மண்ணு எம்மண்ணுக்கும் தோஷம் இல்லை. அதனாலதான் பூமிகாரகன் செவ்வாயினாங்க. இந்த மண்ணுக்குள்ள அனைவருமே எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியது ஒரே மண்ணு செம்மண்ணு. எல்லா மக்களும் இந்த பூமியிலே பிறந்து பூமியே சாப்பிடுது. அதனால இந்த தோஷத்தையும் அதுவே சாப்பிடும். கண்டிப்பா நீங்க இதை ஒரு முறை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாகி தீரும். சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் இதை எப்படி செய்யறதுன்னு கேட்டீங்கனாலும் உங்களுக்கு நான் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்குறேன். ஆன்லைன்லேயே நான் ஜாதகம் பார்க்குறேன். நீங்க பிறந்த தேதி, நேரம், டைம், பிளேஸ், நீங்க எந்த பூமியில ஜனனமானீங்க, இது எனக்கு வேணும், இது மட்டும் இருந்தா போதும். டேட்டா 10 டயத்தை அடிச்சு அப்பவே உங்களுக்கு கிரீன் ஷாட் எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சு ஜாதகத்துல எல்லா கிரகத்தையும் தொட்டு காட்டி பொறுமையா நிதானமா உங்களுக்கு சாஸ்திரம் சொல்றேன். கண்டிப்பா இந்த பரிகாரத்தை செய்துட்டு வாங்க. எத்தனையோ மக்கள் செவ்வாய் தோஷத்தினால கல்யாணம் ஆகாம கன்னி பெண்கள் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு தாய் தந்தைகள் அவங்கள நினைச்சு அவங்க வேதனைப்படுறாங்க. இது போய் ஒரு கல்யாண வீட்டுல போய் நான் எப்ப கல்யாண சோறு எனக்கு எப்ப போடுறேன்னு கேட்டு அவமானப்படுத்துறாங்க. எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அந்த பிள்ளைங்க போக முடியல, தாய் தந்தைகள் போக முடியல. இது எங்கிட்ட ஜாதக கிட்டத்தட்ட லைன் கட்டி நிக்கிறாங்க. யாராலையுமே தீர்க்க முடியாத பரிகாரம். ஒரு நாளைக்கு எத்தனையோ அப்பாயின்மெண்ட்டுகள் நம்ம ஜாதகம் பார்க்கிறோம். இதை ஒரு கேள்வி ஒரு நாளாவது இதை சொல்லாம யாரும் போறதில்லை. என்ன பண்றதுங்க, பிள்ளைய பெத்துட்டோம், நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், சாதகம் வேற இப்படி தோஷம் அடைஞ்சிருச்சு, இதுக்கு என்ன வழிமுறைன்னு எனக்கு தெரியலீங்களே அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி பிறக்குது, ஒரு மன உறுத்தல் ஏற்படுது. அதனாலதான் தெய்வ வழிபாடும் தாந்திரீக பரிகாரமும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை செய்து உங்க பெண்கள் எல்லாம் போய் மங்களகாரகனாக மங்களை முடிச்சு அவங்களும் குழந்தைகள் எல்லாம் பெத்து இந்த பூமியில சிறப்பா வாழட்டும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. நன்றி, வணக்கம்.